ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பதினெட்டு முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். பதினொன்றாவது முறை சென்றபோது சாத்விக பரிக்கிரகம் பெற்று வாரும் என்றார் நம்பி. நன்மக்களின் அபிமானம். நல்லார் பரவும் ராமானுசன் என்ற பாசுரத்துக்கு ஏற்ப சாத்விக பரிக்கிரகமும் தமக்கு இருப்பதை உணர்ந்து கொண்டு பன்னிரண்டாம் முறையாக திருக்கோட்டியூருக்கு எழுந்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.